உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் விதியாய், கருவாய் உயிராய் கதையாய் விதியாய், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய், கருவாய் உயிராய் கதியாய் விதியாய், கருவாய் உயிராய் கதியாய் விதியாய், கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. தரமான சம்பவத்தை தரணிக்கு காட்ட விரும்புபவரும், புகழின் உச்சிக்கு புதுமையாய் செல்ல விரும்புபவரும், மன்னாதி மன்னராய் பல வழியில் உலகிற்கு எடுத்துக்காட்டாய் விளங்கும் இமயத்தை போன்றவரும், இமயத்தை அளவில்லாமல் இயக்கத்தை கனவாக்கும் இரும்பு இதயம் படைத்த சிம்மத்து உயிர்த்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த 5 வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் சொல்லொண்ணா துயரமும் துன்பமும் துக்கமும் வேதனையும் கேலி கூத்தும் கிண்டலும் ஆன உங்கள் வாழ்க்கை இன்னும் 10 நாட்களில், அதாவது 500 மணி நேரத்தில் அளவில்லாத ஆர்ப்பரியத்த இன்பமும் அகிலமே வியக்கும் அற்புத வாழ்க்கையும் அதிசய வாழ்க்கையும் உங்கள் வாழ்க்கையில் நடந்தேறப் போகிறது. எப்படி எனில், உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தின் அதிபதியான பானுமைந்தன் சனீஸ்வரன். அந்த சனீஸ்வரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானங்களை 2, 5, 8, 11 இடங்களை 8ஆம் இடம் அதி முக்கியமானது. ஏனெனில் இந்த 8ஆம் இடம் தான் ஒரு மனுஷனுடைய ஆயுளையும் அதீத புகழையும் மறைமுக வருமானத்தையும் பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய வருமானத்தையும் புகழையும் செல்வாக்கையும் பதவியை தரக்கூடிய மங்கா புகழ் அருமையான ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் ஏற்கனவே சுக்கிர பகவான் ராகு பகவான் உட்காரும் பொழுது இந்த பானுமைந்தன் சனி, சுக்கிரன் பிளஸ் சனி பிளஸ் ராகு, இந்த 3 நீர் கிரகங்களும் பணக்கிரகங்களும் நீர் வீட்டில் உட்காரும்போது தண்ணீர் போல், தண்ணீர் தடாகம் போல் பணம் இந்த ஜாதகருக்கு சிம்மராசினருக்கு இந்த மார்ச் 29 வந்து வரப்போகின்றது. சகோதர சகோதரர்களே, பல வழிகளில் செய்கின்ற தொழில் அனைத்தும் பொன்னாகும் நேரம். வாழ்க்கை மண்ணா இருந்த நீங்க இனிமே வாழ்க்கையில் பொன்னாக உதய சூரியனை போல் நீங்க உதிக்க போறீங்க, ஜொலிக்க போறீங்க. அப்படிப்பட்ட காலம் உங்களை நெருங்கி வந்து விட்டது. ஏனெனில் உங்கள் பானுமைந்தன் ஏற்கனவே சொல்லுகிறேன், நீர் வீட்டில், அதாவது மகர ராசியிலிருந்து கடகராசிக்குள் நண்டு என்று சொல்லக்கூடிய கடகராசிக்குள் பானுமைந்தன் சனீஸ்வரர் வரும்போதெல்லாம் சிம்மத்திற்கு அதிர்ஷ்டம் அடிக்கும். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் சென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகுக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று பானுமைந்தனை புலிப்பாணி சித்தர் இவ்வாறாக கூறும்போது மிகப்பெரிய அதிசக்தி வாய்ந்த மிகவும் மாபெரும் சக்தி படைத்த மிகப்பெரும் தனவந்தராக பெரும் பணவந்தராக இந்த சிம்மராசிக்காரர்கள் இனிமேல் இந்த 2.5 வருட காலங்களில் 30 மாதங்களில் 30 தலைமுறைக்கு மேல் சொத்து சேர்க்கக்கூடிய ராஜயோகத்தை இந்த சனீஸ்வரன் இவர்களுக்கு கொடுப்பது திண்ணம். இதை இவர்கள் மனதில் ஏற்படுடைய எண்ணம். பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் அலைக்கழிப்பு குறைந்துவிடும், கடன் பிரச்சனை தீர்ந்துவிடும், எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி முடிவு உண்டு. நிச்சயமாகவே உங்கள் பிரச்சனைக்கு ஒரு சால்வேஷன் தீர்வு கிடைத்துவிடும். அதற்கு சனீஸ்வரனே சாட்சி. அப்படிப்பட்ட கரு இருள் கிரகம் உங்கள் வாழ்க்கையில் 2.5 வருடங்களை சின்ன பின்னமான உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் சிக்கல்கள் தீர்ந்து சிக்கல் சிங்கார வடிவில் அருள் கடாட்சித்தால் உங்கள் வாழ்க்கையில் சிக்கல் தீர்ந்து இனிமே அல்லல்கள் குறைந்து அப்பன் அனுமனின் அனுக்கிரகத்தால் உங்கள் வாழ்க்கையில் ஆதாயம் அடிக்கப் போகின்றது. நாமக்கல் ஆஞ்சநேயர் அனுக்கிரகத்தை உங்கள் வாழ்க்கையில் ஆதாயம் அடிக்கப்படும். பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் எதை கேட்டு கவலைப்பட வேண்டாம், எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பொதுவாகவே ரணருண ரோகஸ்தானாதிபதி சனி 8ஆம் இடத்தில் வருவது மிக பெரும் ராஜயோகம். அப்படி ஒரு விபரீத ராஜயோகத்தை இந்த பானுமைந்த 2.5 வருடக்கால் 30 மாதங்கள் உங்களுக்கு கொடுக்க போது இது நிதர்சனமான உண்மை. அதற்கு சுக்கிரன் சனி ராகு என்ற சொல்லிய மூன்று பணக்கள் நீர் வீட்டில் இருப்பதுதான் முக்கியம். அந்த நீரிடம் சிம்மராசிக்கு 8ஆம் இடம் மறைமுகஸ்தானம் உயிர் வருமானம். அந்த இடத்தில் இருந்து கொண்டு இவருக்கு வரவேண்டிய பணவரத்துகளை 2.5 மாதங்களில் கட்டுக்கட்டா, ஏன் சிலர் சாக்கு மூட்டையில் கூட பணம் என்னும் அளவுக்கு பெரும் பணத்தை கோடி கோடியாக குவிக்கக்கூடிய நேரங்களை இந்த பானுமைந்தன் 10 நாட்களில் இவர் வாழ்க்கையை ஆரம்பித்து வைத்து விடுவார். அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பட்டவர்கள். மீண்டும் என்ன சொல்கிறேன், சிம்மத்தில் ஒரு குழந்தை அவதரிப்பது அது அவதல் நிபந்தனை இயற்கையான நிதர்சனமான காரியம் இல்லை. அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பண்ணியிருக்க வேண்டும். ஏனெனில் ஸ்ரீ ராமதேவர் சித்தரை அருள் காட்சியும் மகாசக்தி ஸ்ரீ சமயபுரத்தாலே அருள் கடாட்சியமும் ஸ்ரீ ரங்கநாத அனுக்கிரகமும் முருகப்பெருமானை அனுக்கிரகமும் பெற்றோரால் மட்டுமே சிம்மத்தை உதித்த முடியும். மகம் 1ஆம் பாகம் 2ஆம் பாகம் 3ஆம் பாகம் 4ஆம் பாகம் நட்சத்திரமும் பூரம் 1ஆம் பாகம் 2ஆம் பாகம் 3ஆம் பாகம் 4ஆம் பாகம் நட்சத்திரம் உத்திரம் 1ஆம் பாகம் நட்சத்திரம் 9 நட்சத்திரம் உள்ளடக்கிய அருமையான ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி. இவர்களை வெல்ல எவருக்கும் தைரியம் இல்லை.
சிம்மத்தை எவரும் தொட்டதில்லை, சிங்கத்தை எவரும் தீண்டுவதில்லை, அதே போல் சூரியனை எவரையும் தொட்டதா சரித்திரம் இல்லை. அப்படிப்பட்ட சிம்மராசினரை தொட எவருக்கு இனிமேல் தைரியம் இல்லை. ஏனெனில் நீங்கள் அந்த அளவு வல்லமைப்படுத்த கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாய் மறு யோகமாய் இந்த 2025 இருந்து உங்களை மிகப்பெரிய மெகா கோடீஸ்வர பட்டியலில் பிரியமானவர்களே உங்களை சனீஸ்வரன் இயக்கப் போகின்றார். நீங்கள் வெக்கப்பட்ட, அவமானப்பட்ட, தலை குனிந்த இடத்துல உங்கள் மாலை மரியாதைகள் வந்து சேரப்போகிறது. எந்த இடத்தில் நீங்கள் கலங்கடிக்கப்பட்டு, நிராகரிக்கப்பட்டு, ஒதுக்கப்பட்டு இருந்த இந்த 10 நாட்களுக்கு பாருங்கள் சொல்லி அதிசயம் நடக்கப்படுது. ஒரு அதிசயமும் அற்புதமும் அளவில்லாத ஆர்ப்பரிப்பும் சந்தோஷம் கிடைத்து நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கும் இந்த காலம் இந்த 480 மணி நேரத்துக்கு உங்கள் வாழ்க்கை புதிதாய் பிறந்த குழந்தையைப் போல, புதிதாக பிறந்த அதிசயத்தின் அற்புத குழந்தையை போல் நீங்கள் திகழ போறீங்க. மாபெரும் சபைதினி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என போற்றி புகழ வேண்டும் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் சரித்திர பாட்டின்படி நீங்கள் சரித்திரத்தில் இடம் பிடிக்க போகும் சாதனை நாயகனாக இன்னும் 10 நாட்கள் சிம்மத்தில் வருவது உண்மை. கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கும் சாதகமாகவும் மகா யோகமாகவும் இருக்கின்றது. சகோதர சகோதரி, உங்கள் 8ஆம் இடத்தில் சனீஸ்வரமா 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தை ரிஷபமனையை பார்க்கும் பொழுது பணம் கொட்ட கொட்ட என்று கொட்டி கலைத்துறையிலும் சினிமா துறையிலும் அரசியல் துறை நீங்கள் ராஜாவை ஜொலிக்க போறீங்க, மகாராஜாவை வளம் வர போறீங்க. அதே பானுமைந்தன் சனீஸ்வருடைய பார்வை, அவருடைய 7வது பார்வை தனம் என்று சொல்ல 2ஆம் எட்டை கன்னிகாமனையை பார்க்கும் பொழுது ஏற்கனவே கேது பகவான் இருக்கின்றார். ஏற்கனவே குரு பகவான் அந்த பெற்று பணக்கார யோகம், பெரும் பணக்கார யோகம், சரள யோகம் கிடைத்து மிக பெரும் தனவந்தரா நீங்க ஜொலிக்க போறீங்க, மகாராஜாவை திகழ போறீங்க. திகழ்வேந்தராய் மகா மன்னராய் வரக்கூடிய ராஜயோகம் உங்களுக்கு நெருங்கி வந்து விட்டது. சகோதரர், எதை பற்றி கவலைப்படாமல், எதை பற்றி சிந்தை, உங்களுடைய துரிதமான வேலைகளை இன்னும் துரிதப்பட்டுங்கள், இன்னும் அகலப்படுது. நீங்கள் செய்கின்ற பிசினஸ்லாம் இனிமே வெளிநாட்டு வர்த்தகத்திலிருந்து பெரும் பணம் கிடைக்கப் போகின்றது. அது கிரிப்டோ கரன்சியாக இருந்தாலும் சரி, பங்கு வர்த்தகமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வாங்கப்பட்ட உயிர் சொத்துக்களாக இருந்தாலும் சரி, ஸ்திர சொத்து எல்லாம் கோடிகளாய் திகழப்போகின்றன. நீங்கள் ராஜாதி ராஜாவாக மெகா தனவந்தர பட்டியலில் திகழ போகிறீங்க. சிலர் ஏக்கர் கணக்கில் லேண்ட்ஸ் வாங்கி குவிக்க போகிறீங்க. சில அடுக்குமாடி கட்டடத்தை உங்கள் பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க. கார்களில் விலையுயர்ந்த தேர் போன்ற மிகப்பெரிய விலை உயர்ந்த கார்கள்லாம் 2 கோடி, 3 கோடி, 4 கோடி உள்ள கார்களை உங்கள் பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ராஜாவாய் வலம் வரும் மகப்பெரும் ராஜயோகம் சிம்மத்திற்கு 10 நாட்களிலிருந்து கிடைப்பது நிதர்சனமான உண்மை. பிரியமான சகோதர சகோதரே, இந்த வீடியோவை நீங்கள் எந்த நிலையில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, சோகத்தில் கேட்டிருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் விரக்தியில் இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் அதிசயம் ஆனந்தம் நடக்க போகுது. அற்புதமாய் சிம்மத்தை ஆள போகிறாங்க, உலகத்தை ஆள போகிறாங்க. பிரியமான சகோதரர்களே, நீங்கள் அற்புதமும் அதிசயமும் ஆனந்தமும் கிடைத்து இனிமேல் 10 நாட்களிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் உலகத்தை ஆளும் ராஜாவாய், மகா ராஜாவாய், என்றும் பூத்து குலுங்கும் ரோஜாவாய் வரும் காலம் உங்களுக்கு கனிந்து விட்டது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இனிமே உமக்கு ஒப்பானவர் யார் என்று சொல்ல, இனிமே உங்களுக்கு நிகரானவர் இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லை. ஏனெனில் ஒளியின் நாயகன் ஜீவநாயகன் சிம்மத்தை வென்றதாக உலகத்தில் சரித்திரம் இல்லை. சிம்மத்தை சுற்றித்தான் உலகம் இயங்குமே ஒழிய சிம்மம் எவரையும் சுற்றி வருவதில்லை. நவக்கிரகங்களின் ராஜாவாகவும் உலகத்தில் மிக பெரும் ராஜாவாகவும் இருக்கும் சூரிய பகவான் சிவபெருமானை அனுக்கிரகம் பெற்ற ஆதாயம் அதிகம் பெற்ற நிதர்சனமாய் பெருந்தனத்துக்கு சொந்தக்காரன சிம்மராச நேர்களே, இனிமேல் புலம்பிக் கொண்டிருப்பதை விட்டு விடுங்கள், தவித்துக் கொண்டிருப்பதை விட்டு விடுங்கள். நீங்கள் வெற்றியின் வேந்தனாக, திகழ் வேந்தனாக, பாராளும் மன்னராக நீங்கள் வலம் வர போறீங்க. சில பல கோடி ரூபாய் விலை மதிப்புள்ள வீடையும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும் 2.5 வருட காலங்களில் திகழ போறீங்க. எல்லாவற்றுக்கும் காரணம் உங்கள் வாழ்க்கையில் சனி, சனி, சனி. எந்த சனியால் நீங்கள் வெக்கப்பட்டீர்களோ, எந்த சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் அலைக்கழிக்கப்பட்டு ஆமாம், அந்த சனியே உங்களை உயர்த்தி தரம் உயர்ந்தவராய், மகா புகழ் பெற்றவராய், மன்னாதி மன்னராய் வளக்கூடிய காலங்களில் 30 மாதங்களில் 30 தலைமுறைக்கும் செய்யக்கூடிய ராஜயோகம் வரப்போகிறது. சகோதர சகோதரர்களே, இது தின்னம் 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 உண்மை உண்மை. இன்னும் நீங்கள் சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷப்பட திருநள்ளாறு கஷேத்திரம் அவசியம் சென்று வாருங்க. அங்குள்ள நலத்தீர்த்தத்தை நீராடி சனீஸ்வர பகவானை மனதார துதித்து 17 கருங்குலை மலர்களை வைத்து துதித்து அப்பன் பானுமைந்தனை மனதார துதித்து வரும்போது உங்கள் வாழ்க்கையில் மதிமயக்கமும் செல்வ மயக்கமும் செல்வாக்கும் சொல்வாக்கும் பெற்று திகழ்வேந்தராய் நீங்கள் திகழப் போறீங்க. அங்கு நீங்கள் சென்று வழிபடும் பொழுது அனைவருக்கும் உங்கள் கையால் எள்ளுருண்டை தானம் செய்யுங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் சனீஸ்வரபயா நமக கொடுத்து சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனோ வைத்தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனோ வைத்தருள்வாய். சச்சரவென்றே சாக நெறியில், சச்சரவென்றே சாக நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம், இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று மனதார துதித்து அப்பன் பானுமேந்தர் வழிபட்டு நீங்கள் வாழ்க்கையில் நலத்தீர்த்தத்தில் நீராடி அங்கிருந்து வந்து உங்கள் வாழ்க்கையை தொடங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை என்ன மகமாய் வெற்றிமயமாய் ராஜாதி ராஜாவாய் இந்த 25 26 27 மட்டுமில்லாமல் பல தலைமுறைக்கு சொத்து சொத்து மிக பெரும் மன்னராய் சிம்மராசி வரப்பெற போதே உண்மை உண்மை உண்மை.